THEAN VALLI channel சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். ஃபேமிலியோ அல்லது பிஸ்னஸோ நீங்கள் வந்து இன்சார்ஜ் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து கொஞ்சம் இளமை காலத்தில் வந்து அது வந்து ஆனந்தமாக இருக்குது. கொஞ்சம் நாளாக நாளாக அடுத்த கட்டத்தில் அது உங்களுக்கு வந்து அது கடமையாக இருக்குங்க. நல்லா பொறுப்பாக பார்க்குறோம், நம்ம கடமை உணர்வாக மாறு. இப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது அடுத்த கட்ட கொஞ்சம் நாளாக நாளாக நம்மளே பார்க்க வேண்டிய கட்டாயமாக்கப்படும். அது அதே அப்படியே நாள் நகர நகர காலம் போய்கிட்டே இருக்குது. முதுமை காலமும் வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பிஸ்னஸோ ஃபேமிலியை ரன் பண்ணுறதோ அடுத்த கட்டத்தில் இருக்கிறவங்க வந்து அந்த பொறுப்பை ஏற்றுக்க சரியான முறையில் பொறுப்பை ஏற்றுக்கலைன்னா அதுவே நம்மளுக்கு வயசு ஆக ஆக தாங்க முடியாத பாரமாக தான் தெரியும். இதுக்கு பேர் தாங்க தியாகம். நம்ம காலகட்டத்தில் வந்து இப்படி தான் வாழ்க்கை முறை இருந்திருக்குது. ஆனால் தியாகத்துக்கு பலன் கிடச்சிருக்குது ஒரு சில பேருக்கு. ஒரு சில பேருக்கு வந்து அந்த தியாகத்துக்கு பலன் கிடைக்கல. நம்ம ஜெனரேஷன் வேறு, இப்போத்த ஜெனரேஷன் வேறு. வாழ்நாள் முழுவதும் தியாகியாகவே இருக்க வேண்டாம், உங்களுக்காகவும் கொஞ்ச நாள் வாழுங்க. நம்ம வந்து பூமிக்கு வரும்போது எதையும் கொண்டு வர போகிறதில்ல, போகும்போதும் எதையும் கொண்டு போக போகிறதில்ல. நம்மளுக்காகவும் கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு போகலாம். அடுத்து நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.